வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய தினத்தில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்கு அழகாக வடிவமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருக்குறளுக்கு செல்வோம். பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் சுருக்கமாக காண்போம். குற்றமற்ற சில சொற்களை கூட பேசத் தெரியாதவர்கள் பற்பல சொற்களை பேசுவதற்கு ஆவல் கொள்வார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. மீண்டும் பொருளினை காண்போம். குற்றமற்ற சில சொற்களை கூட சரியாக பேசத் தெரியாதவர்கள் பற்பல சொற்களை பேசுவதற்கு ஆவலாக இருப்பார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. ஆம் தோழர்களே, நாம் சிறந்த சொல்வன்மை மிக்கராக இருந்தால் மட்டுமே ஓர் அவையில் திறம்பட பேச முடியும். அந்த சொல்வன்மைக்கு நாம் பல நூல் அறிவினை பெற வேண்டும். ஆம் தோழர்களே, வள்ளுவர் காட்ட காட்டிய வழியில் நாமும் சென்று பல நூல் அறிவினை பெற்று சொல்வன்மை மிக்கவர்களாக திகழ்ந்து இந்த நாட்டையே ஆள்வதற்கு முற்படுவோம். நன்றி, வணக்கம்.